உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய். ஆர்ப்பரிப்பான ஆடம்பரமான வாழ்க்கைக்கும் தார்மீக தாராள மனபலம் படைத்தவரும் எட்டு திக்கும் புகழ் பெருக்கும் ராஜவம்சம் உடையவரும் பாரிய மிஞ்சிய கருணை குணம் படைத்த மகாவள்ளல் சிம்மத்தில் உயர்த்த மாணிக்கங்களே, உங்களுக்கு கோடான கோடி வணக்கங்கள். கடந்த 5 வருட காலங்களில் சிம்மராசிக்கு மந்தன் சனி பகவானால் உங்கள் வாழ்க்கையை கேள்விக்குறியாகி மற்றவர்களால் காரித்து கேவலமான நிலைக்கு ஆக்கப்பட்டீங்க. அதுக்கு காரணம் இருள் கிரகம் என்று சொல்லக்கூடிய சனி உங்கள் ராசிக்கு நேருக்கு நேராக பார்த்து ஒளியின் தன்மை உள்ள ஒளியின் நாயகனாம் சிம்ம ராசியில் உள்ள சூரியனின் செயலை இழக்க வைத்து, புகழை இழக்க வைத்து, செல்வாக்கை இழக்க வைத்து மற்றவர்க்கு முன் கூனி குறுகும் நிலையை இந்த கொடும் பாவி என்று சொல்லக்கூடிய சனீஸ்வர பகவான் உங்கள் வாழ்க்கையில் கெடுத்து விட்டார். அதனால் இந்த 2.5 வருட காலத்தில் கண்டச்சனியால் சனியால் அதிகம் பாதிக்கப்பட்டவர்கள் 12 ராசிகளில் சிம்ம ராசியினரே. பிரியமான சகோதர சகோதரிகளே, எந்த இடத்தில் நீங்கள் வெக்கப்பட்டீர்களோ, எந்த இடத்தில் நீங்கள் கலங்கடிக்கப்பட்டு, எந்த இடத்தில் நீங்கள் அவமானப்பட்டு, அந்த இடத்திற்கு முன்பாக உங்களுக்கு இன்னும் 8 நாட்களில் 200 மணி நேரத்திலிருந்து உங்கள் வாழ்க்கை ஈரேழு தலைமுறைக்கும் தேவையான சொத்து சுகத்தை அப்பன் சனீஸ்வர பகவானே கொடுக்க போகின்றார். ஏனெனில் அவன் ஆறுக்கூடிய ரணர் ருணர் ரோகஸ்தானாதிபதியாக 8ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய சிம்மத்திற்கு 2க்கும் 5க்கும் 8க்கும் 11 பணபரஸ்தானங்களை 8ஆம் இடம் அதிமுக்கியமானது. ஏனெனில் 8 என்பது மறைமுக வருமானம், உயிர் வருமானம், புதைபொருள் வருமானம், லாட்டரி வருமானம், அடுத்தபடிய உயிர் சொத்து வருமானம், எதிர்பாராத உழைக்காத பெருஞ்சொத்துக்களை ஸ்திர சொத்துக்களை இந்த 2.5 வருட காலங்களில் 30 மாதங்களில் பானுமைந்தன் உங்களுக்கு தரப்போது நிதர்சனமான உண்மை. ஏனெனில் ஆறுக்குரியவன் 12ஆம் வீட்டில் மறந்தாலும் சரி அல்லது 8ஆம் வீட்டில் மறந்தாலும் சரி விபரீத ராஜயோகம் எனப்படும். இந்த விபரீத ராஜயோகத்தால் எதிர்பாராத பணவரவை சிம்மராசினர் இந்த 30 மாத காலங்களில் இந்த மார்ச் 29ஆம் தேதியிலிருந்து 8 நாட்களில் உங்கள் வாழ்க்கை எட்டு திக்கும் புகழ் பிறக்கும் 200 மணி நேரத்தில் உங்கள் வாழ்க்கை அகிலமெங்கும் புகழ் பெற்று அனைவரும் போற்றக்கூடிய மகாராஜாவை நீங்கள் ஜீவிக்க போறீங்க. பிரியமான சகோதர சகோதரி, எதை பற்றி நீங்கள் கவலைப்படாங்கள். எல்லளவும் தேக்காமல் நீங்கள் செய்கின்ற வேலையை இன்னும் துரிதப்படுத்துங்கள். பிரியமான சகோதரர்களே, பொதுவாக மீண்டும் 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 சொல்கிறேன், மகர ராசி வந்து நண்டு ராசி என்று சொல்லக்கூடிய கடகராசி சனீஸ்வர பகவான் வரும் காலங்களில் எல்லாம், அதுவும் மீனத்தில் வரும்பொழுதெல்லாம் சிம்மத்திற்கு மிதமிஞ்சிய ராஜயோகம் கிடைக்கும். பாரப்பா மகர முதல் நண்டுக்குள்ளே பகருகின்ற பானுமைந்தன் அதிலே தோன்ற சீரப்பா செழுமதியும் கேந்திரமேற சிவசிவா என்ன சொல்வேன் அரசன் சென்மம் ஆரப்பா அகிலங்கள் எல்லாம் ஆறாம் அப்பனே அரசனுடைய கொடியை பார்த்து நாரப்பா நகைக்குதடா சீமான் சோலை நன்றாக புலிப்பாணி நவிண்டிட்டேனே என்று புலிப்பாணி சித்தர் கூடிய அருமையான கூற்றின்படி இந்த சிம்மராசினர் 2025 வரும் 9 மாதங்களிலும் 26, 27 உள்ள காலங்களில் இவர்கள் செல்வாக்கு சொல்வாக்கு பெற்று சிறச்சுத்தி அதிகமாக அமைய பெற்று மற்றவர்களை வியக்கும் மிகப்பெரிய ராஜ வாழ்க்கையை கெம்பீரமாய் இவர்கள் வாழ போறாங்க. அனைவரும் வியக்கக்கூடிய அதிசயமான வழிகளை சிறச்சொத்துகளையும் வாங்கி குவிக்க போறாங்க. அனைவரும் மிரட்டும் மிகப்பெரிய ராஜ வாழ்க்கை, அரசாங்கத்தின் ஆதரவு வாழ்க்கை, சுற்றத்தின் நட்பிற்கு முன் மிக பெரும் தார்மீக வாழ்க்கை வாழ்ந்து தாராளமயமான இவர்கள் ஜொலிக்க போறாங்க. ராஜா சின்ன ரோஜா என்று இவர்கள் பாடும் அளவிற்கு ராஜாதி ராஜாவாக என்றும் பூத்த ரோஜாவாக வரும்போது சிம்மத்து வைத்த சிங்கங்களுக்கு இன்னும் 200 மணி நேரத்திலிருந்து அதிசயம் அடிக்கப் போகின்றது. பிரியமான பிரிவுகளே, ஏனெனில் கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடில் ராஜயோகம் என்ற விதியின்படி பாவி என்று அழைக்கப்படும் கொடும் பாவி என்று அழைக்கப்படும் சனீஸ்வர பகவான் எட்டாடத்தில் மறைவது சிம்மத்துடைய பணபர வீட்டில், அது குருவுடைய வீட்டில் நீர் வீட்டில் அமைதி விசேஷம். எப்படிப்பட்ட வழிகள் இவர்களுக்கு பணம் வரும்? வெளிநாட்டு வருமானம், வெளிநாட்டு கரன்சி, டாலர், கிரிப்டோ கரன்சி என்று சொல்லக்கூடிய மானிட்டேஷன் என்று சொல்லக்கூடிய வெளிநாட்டு கரன்சிகளாக இவர் கரங்களை எண்ணி பார்க்கக்கூடிய ராஜயோகங்கள், டாலர்களையும் எண்ணி பார்க்கக்கூடிய ராஜயோகங்களை இந்த சனி பகவான் இவர்கள் வாழ்க்கை 30 மாதங்களில் ஜலிக்க வைக்கப் போகின்றார். சிலர் உலக நாடுகளுக்கு சென்று உலகத்தை சுற்றி வரப்போகின்றார்கள். ஏனெனில் இவர்களுக்கு இனி வரும் காலங்கள் வரும் குருபெயர்ச்சி, ராகு பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி எல்லாமே மிதமிஞ்சிய செல்வாக்கை தரக்கூடிய ராஜயோகமாகத்தான் சிம்மத்திற்கு இருக்கின்றன. அந்த வகையில் இவர்கள் பூர்வ புண்ணியம் பண்ணப்பட்டவர்கள். ஏனெனில் காலபுருஷனுக்கு ஐந்தாவது சிரராசி, நெருப்பு ராசி, ஒளிராசி, பூர்வ புண்ணிய ராசி பெற்ற ராசி சிம்ம ராசி, தெய்வத்தின் அனுக்கிரகம் பெற்ற ராசி. இந்த ராசியில் ஒரு குழந்தை பிறப்பெடுப்பது அவ்வளவு எளிதான காரியம் அல்ல. அது முற்பிறவில் செய்த நற்கருணையின் பலனாக தான் இந்த பிறவியில் ஒரு குழந்தை சிம்மத்தில் அவதாரம் எடுக்கின்றது. அது சித்தர்களின் அருளாசையும் மகாவிஷ்ணுவின் அனுக்கிரகமும் இருந்தால் மட்டும்தான் ஒரு குழந்தை சிம்மத்தில் உருவெடுக்க முடியும். இது காலத்தின் கட்டாயம், காலத்தின் கட்டளை. இதை மாற்ற உங்களால் எதுவும் முடியும். நீங்கள் எந்த ராசியில் இந்த பூமியில் பிறக்க வேண்டிய இந்த பிரபஞ்சமே உங்களுக்கு முடிவு செய்கின்றது. அந்த வகையில் நீங்கள் ராஜாதி ராஜாவாக வரப்போவது இந்த 2.5 வருட காலங்களில் உண்மை பிரியமான சகோதர சகோதரர்களே. ஏனெனில் இந்த சிம்மத்திற்கு 8ஆம் இடத்தில் 6 கூடிய மறையும் பொழுது பணபரங்களை அளவுக்கு அதிகமாக தந்து இந்த சிம்மராசிக்கு எதிர்பாராத வழிகளில் ஸ்திரச்சொத்து யோகமும், எதிர்பாராத வழிகளில் லாட்டரி யோகமும், எதிர்பாராத வழிகளில் புதையல் யோகமும் திக்குமுக்காடும் அளவைக்கும் இவர்கள் பணங்களை கட்டுக்கட்டா ஏன் சிலர் சாக்கு மூட்டையில் கூட பணம் என்னும் அளவுக்கு எண்ணி பார்க்கக்கூடிய நேரங்களையும் இந்த 30 மாதங்களில் பெற்று இந்த 30 மாதங்களில் இவர் சம்பாதிக்கும் பணம் ஈரேழு தலைமுறைக்கும் தேவையான சொத்து சுகத்தை இவர்கள் சேர்த்து வைக்க போறாங்க. மாபெரும் சபைதனில் நீ நடந்தால் ஒரு மாலைகள் விழ வேண்டும், ஒரு மாற்று குறையாத மன்னவனே என போட்டு புகழ வேண்டும் என்று இந்த சிங்கத்தினர் இனிமே மாலை மரியாதையோடு செல்கின்றதெல்லாம் ராஜ மரியாதை கிடைக்கப் போகின்றது. ராஜ வசந்த காற்று இவர்களுக்கு அடிக்கப் போகின்றது. அந்த வகையில் இவர்கள் புண்ணிய பண்ண பாத்துமாக்கள், புண்ணிய பண்ணப்பட்டவர்கள், சிம்மத்து உயிர்த்த சிங்கங்கள். ஏனெனில் மகாசக்தி மாரியம்மா சமயபுரத்தாரின் அனுக்கிரகம் அதிகம் பெற்றவர்கள் மகத்து உதித்த சிங்கங்கள். ராமதேவர் சித்தரி அதுக்கு அதிகம் பெற்றவர்கள் பூரத்து உதித்த நன்மக்கள்கள். அந்த வகையில் இந்த நட்சத்திர உதித்த ஆன்மாக்கள் மிகவும் யோகசாலியாகவும் ராஜ யோகம் பெற்றவர்களாகவும் இந்த காலகட்டங்களில் 30 மாத காலங்களில் இவர்கள் வாழ்க்கை திண்ணியமாய் எண்ணியமாய் மற்றவர்களுக்குமே ஒளிமயமாய் மாறப்போகின்றது. சகோதர சகோதரர்களே, எதை பற்றி நீங்கள் கவலை வேண்டாம். இந்த சனீஸ்வர கெடுத்த சனீஸ்வர பகவானை உங்களால் கொடுப்பதற்கு அளவுக்கு அதிகமாக ஆயத்தமாகிவிட்டார். எந்த இடத்தில் வாகனங்களை இழந்தீர்களோ அந்த இடத்துல பல வாகனங்களை வாங்கக்கூடிய ராஜயோகத்தையும், எந்த இடத்தில் வீடு வாசல் தோட்டங்களை இழந்தீர்களோ அந்த இடத்துல வீடு வாசல் தோட்டங்களை பல மடங்காக வாங்கக்கூடிய ராஜயோகம், எந்த திரைப்படத்துறையில் கலைத்துறையில் நீங்கள் அவமானப்பட்டு கூனி குறுகி நின்று அந்த இடத்துக்கு முன் உங்களுடைய திரைப்படமும் பெரும் செலவுகளில் படம் எடுத்து மிகப்பெரிய நீண்ட நாட்களை ஓடக்கூடிய படமாகவும் அமைந்து கவர்னர் விருது கிடைக்கக்கூடிய அளவுக்கு மிகப்பெரிய ராஜயோகத்தையும் சிம்மத்தில் பெறப்போவது உண்மை பிரியமானவர்களே. 8இல் உட்கார்ந்து சனி அவருடைய மூன்றாம் பார்வையாக 10ஆம் இடம் என்று சொல் ரிஷபமனையை பார்க்கும்பொழுது சிம்மராசிக்கு பணம் கொட்டோ கொட்டோ என்று கொட்ட நேரம் ஆரம்பமாகிவிட்டது. அதை எடுத்து இவர்கள் பயன்படுத்தி வாழ்க்கையின் அதி உச்சத்துக்கு செல்லலாம். ஏனெனில் இந்த 8 நாட்களில் குரு சுக்கிரன் சனி என்று சொல்லி பணக்கிரகம் மூவரும் 8ஆம் இடத்திலிருந்து அதை மிதமிஞ்சிய செல்வ தனயோகத்தை பார்க்கும் பொழுது தனங்கள் சிம்மத்திற்கு குறைவில்லை, பணத்திற்கு பஞ்சமில்லை. பிரியமான சகோதர சகோதரர்களே, அவருடைய ஏழாவது பாறை தனவீடு என்று சொல்லக்கூடிய கன்னிகாமனையை பார்க்கும்போது இன்னும் பணபரவு ஏற்பட்டு அடுத்தவர் அசரும் அளவுக்கு அசாத்தியமான ராஜ வாழ்க்கையை வாழப்போகிற சிம்மராசினே உண்மை பிரியமானவர்களே. அவருடைய பத்தாம் பார்வை அஞ்சாயிடம் என்று தனுமனையை பார்க்கும்பொழுது குலதெய்வத்தின் அருளாலும் குடும்பத்தில் குதூகலமும் சந்தோஷமும் கிடைத்து மிகப்பெரிய அனுக்கிரகம் எடுத்து அனைவரும் அசத்தும் ராஜயோகத்தை சிம்மத்தின 25, 26, 27 பெறப்போவது திண்ணம் பிரியமானவர்களே. நீங்கள் இதை பற்றி கவலைப்படாமல் பானுமைந்தனை மனதார துதிங்க. பானுமைந்தனுக்கு மிகப்பெரிய கஷேத்திரம் என்று அழைக்கப்படும் திருநள்ளாறு சனீஸ்வரன் சேத்திரமே மிகப்பெரிய சேத்திரமாக அறிவிக்கப்படுகின்றது, அழைக்கப்படுகின்றது. அந்த கஷேத்திரம் ஒரு சனிக்கிழமை முடிந்தால் வரும் ஞாயிற்றுக்கு சனிக்கிழமையே 29/3/2025 சனிக்கிழமை சென்று வரலாம். அப்பன் சனீஸ்வர பகவானை 17 கருங்கோள் மலர்களை வைத்து நல்லெண்ணெய் தீபமிட்டு நீங்கள் பானுமைந்தனை வழிபட்டு வரலாம். வழிபட்டு வரும் உங்கள் வாழ்க்கையில் எல்லளவும் சந்தேகம் இல்லாமல் எதிர்பார்க்காத அளவில் செல்வாக்கு யோகம் கிடைக்கப் போகின்றது. அந்த வகையில் நீங்கள் பூர்வ புண்ணியம் பண்ணப்பட்டவர்களே, பூர்வ புண்ணியம் பண்ணப்பட்டவர்களே. ஓம் சனீஸ்வராய நமக. ஓம் சனீஸ்வர. ஓம் காகத்வஜா வித்மஹே கர்க்ககஸ்தாய தீமகி தன்னோ மந்த பிரசோதயாத் என்ற சனீஸ்வர காயத்ரியை நீங்கள் வணங்கி வரலாம், துதித்து வரலாம், நன்றோடு வணங்கி வரலாம். சனீஸ்வரன் அந்த வகையில் உங்களுக்கு நன்மை செய்வார். சங்கடம் தீர்க்கும் சனி பகவானே மங்களம் பொங்க மனவை தருள்வாய். சங்கடம் தீர்க்கும் சனி பகவானே மங்களம் பொங்க மனவை தருள்வாய். சச்சரவின்றி சாக நேரே, சச்சரவின்றி சாக நேரே, இஜகவாடு இன்னருள் தாத்தா சங்கடம் தீர்க்கும் சனி பகவானே மங்களம் பொங்க மனவை தருள்வாய் என்று அப்பன் சனீஸ்வர பகவானை மனதார துதித்து நல தீர்த்தத்தில் நீராடி வழிபட்டு வரும்பொழுது உங்கள் வாழ்க்கை எல்லளவும் குறையில்லாமல் எதிர்பார்த்தார்கள் ஈரேழு தலைமுறைக்கும் தேவையான சொத்து சுகத்தை சிம்மராசினர் இன்னும் 200 மணி நேரத்திலிருந்து நீங்கள் வாழ்க்கையை பெறப்போவது உண்மை, உண்மை, உண்மை.